வள்ளலார் ஏற்றி வைத்த அணையா அடுப்பு. சிதம்பரத்திற்கு அருகிலுள்ள மருதூரில் ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மைக்கும் மகனாக அவதரித்தவர் ராமலிங்க அடிகளார். தம் சிறு வயதிலேயே நடராஜர் தரிசனம் கிடைக்கப் பெற்ற இவர் முருகப்பெருமானின் அருளால் ஞானம் பெற்றார். மக்களின் பசிப்பிணியே சமுதாயத்தில் அனைத்து சீர்கேடுகளுக்கும் காரணம் என்று அறிந்து பசித்த மக்களுக்கு அன்னதானமிடும் சத்திய ஞான சபையை தமிழ் பிரபவ ஆண்டு வைகாசி மாதம் 11ஆம் நாள் 23ஆம் திகதி 5ஆம் மாதம் 1867இல் வடலூரில் நிறுவினார். இதன் காரணமாக அவர் மக்களால் வள்ளலார் என அன்புடன் அழைக்கப்பட்டார். தொடர்ந்து அணையாமல் எரியும் நெருப்பு வள்ளலார் நிறுவிய சத்திய தர்மசாலையின் தனி சிறப்பு ஆகும். தர்மசாலை தொடங்கப்பட்ட போது வள்ளலாரால் ஏற்றப்பட்ட இந்த நெருப்பு 157 ஆண்டுகளாக அணையாமல் தொடர்ந்து எரிந்து வருகிறது. வள்ளலார் இந்த நெருப்பை ஏற்றிய போது உலகத்தில் தர்மம் உள்ளவரை இந்த அடுப்பு அணையாது என்று அவரின் வாக்கின்படியே சுனாமி, புயல், வெள்ளம் என எந்த இயற்கை பேரிடர் ஏற்பட்ட போதும் தர்மசாலை தடையின்றி மக்களுக்கு உணவு வழங்கி ஆதரித்துள்ளது. எந்த சூழலிலும் இந்த நெருப்பு அணைந்தது இல்லை. மக்களின் பசியை போக்குவதே இதன் தலையாய கடமையாகும். பசித்தோரின் அட்சய பாத்திரமாக இந்த தர்மசாலை விளங்குகிறது. இங்கு தினமும் 3 வேளை சமைக்கப்பட்டு ஒவ்வொரு வேளைக்கும் ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. வள்ளலார் ஜீவகாருண்யம் என்ற சொல்லால் குறிக்கிறார். அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவதே ஜீவகாருண்யம் என்று குறிப்பிட்டார். ஜீவகாருண்யமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று வலியுறுத்தினார். அவர் மனித உயிர்கள் மட்டுமின்றி தாவரங்கள், விலங்குகள் என அனைத்து உயிர்களின் மீதும் இரக்கம் கொண்டிருந்தார். அதனாலேயே வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என அவர் உள்ளம் இறங்கியது. உயிர்களிடத்தே அன்பு காட்டுதல், பசித்தோருக்கு உணவிடுதல், புலை எனும் கொலையை தவிர்த்தல் ஆகியவற்றை கடைபிடித்தால் இறைவனை அடையலாம் என்று வள்ளலார் வலியுறுத்தியுள்ளார். உயிர்கள் அடையும் துன்பத்தை தம் துன்பம் போல் உணர்ந்து அவ்வுயிர்கள் மீது மூலம் கடவுளைக் கண்டவர் வள்ளலார். எனவே நாமும் அனைத்து உயிர்களையும் நம் உயிர் போல் எண்ணி அன்பு செலுத்த வேண்டும்.